Hello friends, welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி நாம் இந்த தானியங்களையெல்லாம் வச்சு ஒரு நல்ல சத்து மாவு தயாரிக்க போகிறோம். இது வந்து குழந்தைகளும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். காலையில் நம்ம டீ சாப்பிட்றத விட இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சி சாப்பிட்டோம்னா உடல் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நான் என்னென்ன பொருள்களை எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இது சிவப்பரிசி, கார் அரிசின்னு சொல்லுவாங்க, அன்பாலிஷ்டு. இது இது ரொம்ப ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமானது. அடுத்தது வந்து கருப்பு கவுனி அரிசி, இது ரொம்ப ரொம்பவே நல்லது. கொஞ்சம் காஸ்ட்லியான அரிசியும் இந்த அரிசிகளெல்லாம், ஆனால் உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. அடுத்தது வந்து உளுந்து. இந்த உளுந்து சாப்பிட்றதுனால நம்ம இடுப்பு வலி, மூட்டு வலி, கைகால் வலி எல்லாமே போய் எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது தான் இந்த உளுந்து. இதை சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டா உடல் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது வந்து பாசிப்பயிறு. பாசிப்பயிரும் அதே மாதிரி தான் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ரிச் ரிச் ப்ரோட்டீன் உள்ளது. இது வந்து கொள்ளு. கொள்ளு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல தேவையற்ற கெட்ட கொழுப்புகளெல்லாம் கரைஞ்சி போயிடும். கம்பு கம்பு சாப்பிட்றதுனால உடல் உஷ்ணத்தை இது வந்து தணிக்கக்கூடியது. உடலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு உணவாக அது இருக்கும். அடுத்தது வந்து கோதுமை ரவை, இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இதை எல்லாத்தையும் நாம் இப்போ வறுத்து எடுத்துக்கிறலாம். ஒரு அடி கனமான கடாயை வச்சுக்கிடலாம். ஒவ்வொன்றையாக நம்ம இதை மிதமான தீயில் வச்சு வறுக்கணும். ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிருச்சுன்னா அதோட டேஸ்ட்டே போயிடும். அரிசி எல்லாமே பொரிஞ்சு வரும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது நல்லா வறுபட்டுருச்சுன்ட்டு. இது போல் மிதமான தீயில் வறுக்கும்போது இது மாதிரி வறுத்துக்கணும். இப்போ இது வறுபட்டுருச்சு. வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை நம்ம மாற்றிக்கிடலாம். இதுவும் நல்லா பொறி பொறியாக பொரிஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம இது வறுபட்டுருச்சுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொள்ளு நல்லா படபடன்னு பொரியும். கொள்ளை வறுத்திங்கன்னாவே ஒரு நல்ல வாசனை வரும். இந்த கொள்ளு வந்து நவதானியங்களில் ஒன்று. இது வந்து கேது பகவானுக்குரியது. கேது தோஷம் உள்ளவர்கள் இந்த கொள்ளு பயன்படுத்துகிற இந்த உளுந்து களி, உளுந்து சாதம் இது மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. சனி தோஷம் நீங்கும்.
அதனால தான் நான் தோல் உளுந்தே எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்ல அறிவை கொடுக்கக்கூடியவர் புத பகவான், நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடியவர் புத பகவான். இதையும் நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பாசி பயிறு நல்லா வறுபட்டுருச்சு. இதோட கலர் சேஞ்ச். இப்போ இதையும் அதே பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க எல்லா பொருள்களுமே நவகிரகங்களோட இதுவும் வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த கம்போட கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், நல்ல வாசனையாக இருக்கும். அதையும் இதில் சேர்த்து நம்ம ஆறு வகையான தானியங்களை நாம் இப்போ வறுத்து இதில் சேர்த்துட்டோம். இதை மிஷினில் கொடுத்து மிக்சியில் அரைச்சோம்னா அவ்வளவு நல்லா இருக்காது. மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம காலையில் வறுத்த எல்லா ஜாமானையும் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஃபைன் பவுடராக இருக்கணும். இதில் தான் நம்ம கஞ்சி காய்ச்சி இது இப்போ இதில் கஞ்சி காய்ச்சறது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இதை பாலில் கலந்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், அல்லது தண்ணியிலையும் நம்ம கலந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் மாவு எடுத்து இதில் போட்டுக்கிறேன். ஒரு விஸ்கு வச்சு இதை நல்லா கலந்துக்கலாம், கட்டி இல்லாமல். தண்ணி சூடாகட்டும். இது மாதிரி கலந்துட்டு நீங்கள் செய்யும்போது கட்டி தட்டாமல் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடு கொடுக்கும்போது நாட்டு சர்க்கரை போட்டு கொடுங்க, அல்லது பனங்கற்கண்டு போட்டு கொடுங்க. ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களாக இருந்தீங்கனாலும் இனிப்பு சாப்பிட்றேன் அப்படின்றவங்க இனிப்பு போட்டுக்கோங்க. இனிப்பு சாப்பிடக்கூடாதவங்க வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி சூடாயிருச்சு. இதில் அப்படியே விட்டு கலந்துக்கலாம். இப்படி நல்லா கலந்த உடனே இது நல்லா கெட்டியாகும். கெட்டியான பிறகு இதை இறக்கி ஆற வச்சு நம்ம சாப்பிட வேண்டியது தான். கஞ்சி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் வந்து பனங்கற்கண்டு சேர்க்க போகிறேன். பனங்கற்கண்டு சேர்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சளி இருமலெல்லாம் போக்கக்கூடியது. நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் சத்து மாவு கஞ்சி எப்படி தயாரிக்கிறது, இதுவும் மில்லட்ஸில் வச்சு நம்ம தயாரிச்சிருக்கோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்களும் இது மாதிரி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இதை நாம் எப்படி செஞ்சோன்றதை வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாம் சந்திக்கலாம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாம் சந்திக்கலாம். Thank you.